வணக்கம். வீட்டில் ஒரு வாழை மரத்துலேருந்து பறித்த இந்த வாழைப்பூவை உரித்து இந்த மாதிரி அது உள்ளே இருக்க பகுதியெல்லாம் எடுத்து இதில் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு தயிர் கொஞ்சம் ஊற்றி தண்ணி ஊற்றி வச்சிங்க அப்படின்னா கையிலையும் கருப்பாகாது. அதே போல் நம்ம போட்டிருக்க இந்த வாழைப்பூவும் கருப்பாகாமல் அப்படியே இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். விரல்களை இந்த மாதிரி தண்ணியில் அப்பப்போ நினச்சிட்டோம் அப்படின்னா இந்த கை பாருங்கள், விரலை எந்த ஒரு கருப்புமே படலை அப்படி நினச்சிக்கலாம். அல்லது லேசாக எண்ணெய் லேசாக இப்படி இந்த விரலில் தடவிட்டோம் அப்படின்னாலும் விரல்கள் வந்து கருப்பாகாமல் அப்படியே இருக்கும். நான் இந்த வாழைப்பூவை உரித்து ஒரு மணி நேரம் இருக்கும். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட கருப்போ இது எதுவுமே இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த வாழைப்பூ உரித்து ஒரு மணி நேரம் இருக்கும். இங்கே பாருங்கள், அப்படியே இருக்குது பாருங்கள், எந்த ஒரு கருப்பு எதுவுமே இல்லாமல் அப்படியே இருக்குது.
வேறு காய் செஞ்சதுனால வாழைப்பூ செய்யலை. ஆனால் இப்போ மதிய நேரம் ஆயிடுச்சு. காலையில் போட்ட பூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அதான் ரெண்டு ஸ்பூன் தயிர், அதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும். எப்போ வேணுமோ நம்ம சமைச்சிக்கலாம். இல்லைன்னா இதை எடுத்துட்டு கட் பண்ணி இதே மாதிரி போட்டு வச்சிட்டாலும் நல்லாயிருக்கும், கரையெல்லாம் தெரியாது.
இந்த வாழைப்பூவை அடுத்த நாள் காலையில் எடுத்து கட் பண்ணி பொரியல் செஞ்சேன். அது வரைக்கும் அது அப்படியே நல்லா இருந்துச்சு. இந்த டிப்ஸை எல்லோரும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக தயிர் ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் விட்டால் போதும். அது கூட ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தயிர் விட்டாலும் புளிச்சிரும் காய். அதனால் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அல்லது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தயிரை விட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த டிப்ஸ் கட்டாயம் எல்லாத்துக்கும் உபயோகமாக இருக்கும். நம் கை விரல்கள் வந்து அழகாகவே இருக்கும். நிறைய பேர் அதை வந்து இந்த மாதிரி கருப்பாயிடுச்சு அப்படின்னு எல்லாம் நினைப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.